biggboss இன்னைக்கு லைவ்ல அடுத்தடுத்த கேஸ்ல யாரு மாட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா FJ தாங்க மாட்டுறாரு. அவர் பேசுறதுலேயே தெரியுது அவர் ரொம்ப சின்ன பையன், நிறைய பேச தெரியல, கொஞ்சம் மெச்சூரா நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது துஷார் வந்து எல்லாரையும் செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பவே எஃப்ஜேக்கும் வியானாவுக்கும் சண்டை வந்தது. ஏன்னா வியானா அவங்களோட டீம் மெம்பர்ஸோட சேர்த்து விக்கல்ஸையும் கலையையும் செலக்ட் பண்ணியிருந்தாங்க கிளீனிங் டீமுக்கு. அப்புறம் அவங்க ஆஸ் யூஷுவல் ரொம்ப க்யூட்டாக பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசிட்டு வந்தாங்க, டான்ஸ் ஆட்டே வந்தாங்க. அதுக்கு FJ காண்டாய் சீப்பேன் நல்லாவே இல்லை அப்படின்னு ரொம்ப ஹார்ஷாக சொன்னாங்க. அதுக்கு வியானா நான் நல்லா தான் பண்ணுறேன், நான் அழகாக தான் இருக்கேன், நீ தான் கேவலமாக பண்ணுற, நீ தான் அசிங்கமாக இருக்க அப்படின்னு டேரெக்டாக சொல்லிட்டாங்க. அதுக்கே ரெண்டு பேரும் ஒரு வாக்குவாதம் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஓகே விடுங்கப்பா, தயவு செய்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு துஷார் வந்து சமாதானப்படுத்தி அனுப்பிட்டாரு. நீங்களே சின்ன பசங்களா, சின்ன பசங்க மாதிரி ஒழுங்கு காட்டிக்கிறீங்களே மாற்றி மாற்றி அப்படின்னு துஷாரும் சொல்லிட்டாரு. சரி அதோட போகும் அப்படின்னு பார்த்தா வியானா திரும்ப FJ கிட்ட வந்தாங்க. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நான் என்னதான் பண்ணிட்டேன், எனக்கு கிளாரிட்டி வேணும், ஏன்னா திரும்ப திரும்ப எனக்கு ஒரு விஷயம் நடக்குது, நீங்கள் என்ன மார்க் பண்ணிட்டே இருக்கீங்க, என்னை வந்து ஒழுங்கு காட்டிகிட்டே இருக்கீங்க, அது எனக்கு பிடிக்கல, தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, என்னோட லாங்குவேஜ் எனக்கு அவ்வளோதான் பேச தெரியும், நான் அப்படி க்யூட்டாக இருக்கணும் வேணும்லாம் பேசலை, எனக்கு என்னோட லாங்குவேஜ் எனக்கு அப்படிதாங்க பேச தெரியும், அது இல்லாமல் என்னோட ஃபேமிலி ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுக்கு ரொம்ப கன்சர்வேட்டிவான ஃபேமிலி, நான் வந்து biggboss வர்றதுக்கு மூணு வருஷம் ட்ரை பண்ணி இப்போ தான் வந்திருக்கேன், ஸோ என்னோட ஆப்பர்ச்சுனிட்டியை தயவு செய்து ஸ்பாயில் பண்ணிடாதீங்க அப்படின்னு ரொம்பவே ரொம்ப ஹம்பிளாக தான் பேசினாங்க. ஆக்சுவலாக வியானா பேசினது ரொம்ப கரெக்டு, அவங்க பேசினது எதுவுமே தப்புனே சொல்ல முடியாது. அப்புறமா தான் சொன்னாங்க, அதாவது FJ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ஸ்ட்ரிப் கிளப் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருக்கும்போது இவ கிராஸ் பண்ண FJ என்ன சொல்லியிருக்காருன்னா ஸ்ட்ரிப் கிளப் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக ரொம்ப தப்பான வார்த்தை FJ சொன்னது. என்னதான் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் அந்த இடத்துல ஸ்ட்ரிப் கிளப் அப்படின்றது ரொம்பவே ஒரு நல்ல வார்த்தை கிடையாது. அதுக்கு தான் வியானா ரொம்பவே அஃபண்ட் ஆயிருக்காங்க அப்படின்றது அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. வியானா கேட்டது ரொம்ப கரெக்டான கேள்வி. நீங்கள் எப்படிங்க அப்படி சொல்லுவீங்க, நாங்கள் அப்படி என்ன பண்ணிட்டோம், ஸ்ட்ரிப் கிளப் ஸ்ட்ரிப் கிளப் அப்படின்னு சொல்கிறீங்களே, நான் என்ன பண்ணிட்டேன், நான் எவ்வளோ நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறேன், நான் ஃபுல்லாக கவர் அப் பண்ணியிருக்கேன், நான் ஸ்லீவ்லெஸ் கூட போடுறது கிடையாது. ஆக்சுவலாக ஸ்ட்ரிப் கிளப் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு கரெக்டான வேர்ட் கிடையாது. அது எப்படின்னா டான்சர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுறது தான் ஸ்ட்ரிப் கிளப்பிங்க, ஸ்ட்ரிப்பிங் சொல்லுவாங்க. ஸோ அந்த வேர்டை வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அதுதான் எல்லாருமே கேட்டாங்க. அது ஆப்வியஸாக அஃபெண்ட் ஆவாங்க. அவங்களுக்கு என்ன முக்கியமாக வியானா கேட்ட விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, நான் என்னை ஏன் அப்படி சொன்னீங்க, அப்போ நான் வந்து biggboss ஹவுஸ்க்குள்ளே அப்படி தான் ப்ரொஜெக்ட் ஆகுறேன்னா எனக்கு கிளாரிட்டி கொடுங்க அப்படின்னு ரொம்பவே ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ரொம்ப அழகாக கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க கேட்டது ரொம்ப கரெக்ட். அதுக்கு எஃப்ஜேக்கு ஒன்றுமே பேசவே தெரியல. சரிங்க சாரி தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு கூட அவர் ஒரு தெளிவாக சொல்லலை. சரிம்மா நான் ஏதோ சொல்லிட்டேன் தப்பு தான் அப்படின்னு ஒரு மாதிரி சொன்னதை தவிர ஒரு ஹானஸ்ட்டாக ஒரு வந்து அது தப்பை உணர்ந்து பேசின மாதிரி கொஞ்சம் கூட தெரியல. இதுக்கு ஆதிரை வேற பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. எப்படிங்க சப்போர்ட் பண்ண முடியும்? அந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக எஃப்ஜேவை தப்பு தான் சொல்லியிருக்கணும். ஆதிரை சப்போர்ட் பண்ணது அங்கே தப்பு தான். இந்த கான்வர்சேஷனில் நடுவில் கம்ருதனும் கேட்பார், என்ன என்ன ஸ்ட்ரிப் கிளப்னா என்ன மச்சி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு வந்து எனக்கு தெரியல மாமா, எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டார். ஆக்சுவலாக அவருக்கு தெரியும், தெரியாமல் சொல்லியிருக்கவே மாட்டார். ஒரு விஷயத்த உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல அப்படின்னா அப்போ அது தப்பான வார்த்தை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி தப்பான வார்த்தையை இவர் FJ வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு சபரிநாத்தும் ஆதிரையும் சப்போர்ட் பண்ணது உண்மையாகவே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. எப்படி ஒரு என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு தான் தோணுது. பட் அவங்களோட வியானா அவங்களோட கான்வர்சேஷனை முடிச்சுட்டு அவங்களோட இதை கன்வே பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அவங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆதிரை கேட்குறாங்க, நீ ஏன் அப்படிலாம் பேசுகிற, நீ ஏன் தேவையில்லாமல் பேசுகிற அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவங்களாம் இருக்கும்போதே கேட்குறது தான் ப்ராப்பரான ஃப்ரெண்ட்ஷிப். தப்புனா தப்புன்னு சொல்லணும், கரெக்டுனா கரெக்டுன்னு சொல்லணும். ரொம்ப பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுறது வந்து ஒரு கரெக்டான விஷயமா கண்டிப்பாக இருக்காது. FJ biggboss ஹவுஸ்குள்ளே எப்படி இருக்காரு, கரெக்டாக இருக்காரா, கரெக்டாக பேசுகிறாரா, இல்லை அவரோட ஆட்டிடியூட் பற்றி உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.